வணக்கம். dinakuyil செய்திகள். கச்சத்தீவில் இலங்கை ஜனாதிபதி ஆய்வு. மீனவர்கள் பிரச்சனையை தீர்க்க பிரதமர் மோடி முன்வர வேண்டும், இந்திய மீனவர்கள் எதிர்பார்ப்பு.
மேம்படும் போது எங்களுடைய வாழ்க்கை தரம் தானாகவே மேம்படும்.
இலங்கை யாழ்ப்பாணத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகளில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க
ஆகவே இது போன்ற பணிகளை மூன்றாம் கட்ட நிகழ்வு அங்கே ஊட்டி கூடியதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எமது கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர்களும் அதேபோல் கடையியல் நீரியல் கடல்வள அமைச்சர் அவர்கள்.
ගන්නා අතරම මෙම ස්ථානයට පැමිණි ධීවර සහ ජල.
அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம்.
கடல் தொழிலாளர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இப்பொழுது உருவாக போகின்ற இந்த துறைமுகம் என்பது உங்களுடைய.
பின்னர் மீனவர்களிடையே பேசிய ஜனாதிபதி, வடக்கு மற்றும் தெற்கு மக்களுக்கு ஒரு வளமான நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது.
ஒரு தூரமாக இருந்த எங்களை, பிரிந்திருந்த எங்களை மீண்டும் நாங்கள் ஒன்று சேர்வதற்காக அந்த தேர்தல்கள் காரணமாக இருந்தது என்று நாங்கள் நம்புகின்றோம்.
மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
අපේ හමුවේ තිබෙන අභියෝගයක් අපි විසින් කළ යුත්තේ අපේ මේ එකතු වීම තවත් ශක්තිමත් කරගත යුතුයි.
வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு
අපේ දරුවන් කවදාවත් බෙදෙන්නේ නැති රටක් බවට අපි පත් කරගත යුතුයි.
எங்களால் செய்ய இருப்ப இருப்பவையும் உங்களுக்கு தேவையான அனைத்துமே செய்வதற்காக நாங்கள் இவ்வாறு சேர்ந்திருப்பது மிகவும் சால பொருத்தம் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தீர்வுகளை வழங்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நாட்டை சுற்றியுள்ள கடல், தீவுகள் மற்றும் நிலத்தை மக்களுக்காக பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது.
அதே போன்று நாங்கள் இனி ஒருபோதும் பிரிவதற்கு இடமளிய மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூற வேண்டும்.
அதில் எந்தவிதமான தாக்கத்தையும் அனுமதிக்காது என்று கூறினார்.
ඉතින් අපේ ආණ්ඩුව විශාල වෙහෙසක් දරනවා. උතුර, දකුණ, නැගෙනහිර භේදකින් තොරව අපි ඔක්කොම එකතු වෙච්ච රටක්. එම රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳීම සඳහා විශාල වෙහෙසක් දරමින් තිබෙනවා.
ஆகவே நாங்கள் எங்கட பக்கா பக்கத்தாலேயும் மிகவும் பாரிய ஒரு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் பிரியாமல் இருப்பதற்கு இலங்கையில் இருக்கும் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மலையகம் போன்ற அனைத்து பகுதிகளும் மீண்டும் நாங்கள் ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்ற அந்த பாரிய முயற்சியிலே நாங்கள் தொடர்ந்தும் இருக்கின்றோம்.
එහිදී අපි විශේෂයෙන්ම උතුරේ ජනතාව මුහුණ දී තිබෙන ආර්ථිකමය ගැටලු ගැන අපි විශාල අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
இதிலே நாங்கள் விசேடமாக இந்த வடமாகாண மக்கள் கொடுக்கும் பொருளாதார பிரச்சனைகள் தொடர்பாக கூடிய கவனம் நாங்கள் செலுத்தி வருகின்றோம்.
විශාල කෘෂිකර්මාන්තයේ යෙදෙන ජනතාවක් උතුරු පළාත් ජීවත් වෙනවා.
விசேடமாக விவசாயத்தில் ஈடுபடும் பல்வேறு மக்கள் இந்த வடமாகாணத்திலே காண காணக்கூடியதாக இருக்கு.
ඔවුන්ට අවශ්‍ය වන ඉඩම් වල අයිතිය අපි ලබා දිය යුතු තිබෙනවා.
அவர்களுக்குரிய காணி உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
යුද්ධයේ අවශ්‍යතාවය වෙනුවෙන් විශාල ඉඩම් ප්‍රමාණයක් පවරාගෙන හමුදා කඳවුරු පිහිටලා තිබුණා.
அந்த யுத்தம் காரணமாக பல காணிகளை அரசாங்கத்திற்கு அல்லது பாதுகாப்புக்கு தரப்பு எடுத்து அந்த முகாம்களை அமைத்திருந்தார்கள்.
තවදුරටත් අපේ රට යුද අනතුරක් නැහැ.
தொடர்ந்தும் எமது நாட்டிலே ஒரு ஒரு யுத்த சூழல் அல்லது யுத்த அபாயம் எங்களுக்கு இல்லை என்று நம்புகின்றோம்.
යුද්ධයක් ඒවි කියලා ඉතාමත් විනාශකාරී අපේක්ෂාවෙන් අපි මේ ඉඩම් තබා ගත යුතු නැහැ.
ஒரு யுத்தம் மீண்டும் வரும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு அந்த காணிகளை நாங்கள் வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை.
අපේ ආණ්ඩුව වැඩ කරන්නේ යුද්ධ එනක වළක්වන්න.
எமது அரசாங்கம் பணிபுரிவது இந்த யுத்தம் ஒன்று வருவதை தடுப்பதற்காக.
සමහර ආණ්ඩු සැලසුම් කරේ යුද්ධ එනවා කියලා හිතාගෙන ඉඩම් තියාගෙන ඉන්න.
சில அரசாங்கங்கள் திட்டமிட்டது மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்ற நோக்கில் அந்த காணிகளை வைத்திருந்தார்கள்.
ඒ නිසා නිදහස් කළ හැකි හැම පාරක්ම,
ஆகவே திறந்துவிடக்கூடிய அனைத்து பாதைகளையும்,
නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම
விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் நாங்கள் மக்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
අපි ජනතාවට ලබා දෙන කටයුතු කරනවා. ඒ වගේම උතුරේ ජනතාවගේ ප්‍රධාන ආදායම් මාර්ගයක් තමයි ධීවර රස්සාව.
அதே போன்று அதே போன்று இந்த வடமாகாண மக்களின் ஒரு பிரதான ஒரு வருவாயாக இருக்குது இருக்கின்றது இந்த கடற்தொழில்துறை எடுத்துக்கொள்ளும்.
ඒ ධීවර කර්මාන්තයේ යෙදෙන ජනතාවට අවශ්‍ය වන පහසුකම් සැලසීම රජයේ වගකීම.
அந்த கடற்தொழிலாளர்களுக்கு தேவையான அந்த வசதிகளை செய்து கொடுப்பதும் அரசாங்கத்தின் ஒரு பொறுப்பாக இருக்கிறது.
ඒ අනුව තමයි මේ ධීවර වරාය තුන්වෙනි අදියර සංවර්ධනය කිරීම සඳහා අපි සැලසුම් කරලා තිබෙන්නේ.
அதை அதற்காக அதன் வாயிலாகத்தான் இந்த கடற்தொழில் இந்த இறங்குதுறை மூன்றாம் அந்த தரத்தை நாங்கள் மேம்படுத்துவதற்காக திட்டமிட்டிருக்கின்றோம்.
තවත් ධීවර වරායන් කීපයක් අපි සංවර්ධනය කරන්න බලාපොරොත්තු වෙමින් තිබෙනවා.
இன்னும் பல துறைமுகங்களை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම මේ ජනතාවට අවශ්‍ය දැල් ලාම්පන සහ සහනාධාර මිලකට ලබා දීම සඳහා අපි කටයුතු කරන්නා.
அதே போன்று அந்த மக்களுக்கு தேவையான வலைகள், படகுகள், அந்த மீனவத்துறைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම අපේ ධීවර ජනයා මුහුණ දී තිබෙන ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன்.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද,
ஒரு தீவா அல்லது கடற்பரப்பா அல்லது வான் வானமா அல்லது நிலப்பரப்பா பாதுகாப்பது,
මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் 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 உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
ඒ වගේම අද දිනේ අපි බලාපොරොත්තු වෙනවා
அதே போன்று இன்றைய தினத்திலே எதிர்பார்க்கின்றேன்,
මේ යාපනය දිස්ත්‍රික්කයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් ආරම්භ කරන්න.
இந்த யாழ் மாவட்டத்திலே சர்வதேச மட்டத்திலான ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய மைதானத்தை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
අද ඒ සඳහා මුල්ගල් තියන්න අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
அதற்காக அடிக்கல் நாட்டுவதற்காக நாங்கள் இன்று திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපිට අවශ්‍යයි කුමක්ද?
எங்களுக்கு என்ன தேவை?
දෙමළ සිංහල මුස්ලිම් අපි සියලු දෙනා නියෝජනය කරන ක්‍රිකට් කණ්ඩායමක්.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து இனங்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு அணி ஒன்று எங்களுக்கு கிரிக்கெட் அணி ஒன்று தேவைப்படுகின்றது.
මේ ජාතික ක්‍රිකට් කණ්ඩායම.
தேசிய கிரிக்கெட் அணி ஒன்று தேவை.
අපි ඔක්කොම එකතු වෙලා පැවිලියන් එකේ වාඩි වෙලා අපේ කණ්ඩායමට උද්‍යෝගය නංවන්න අප්පුඩි ගහන්න අපි ලෑස්ති වෙන්න ඕන.
நாங்கள் அனைவருமே அந்த பவிலியனில் உட்கார்ந்து எமது அணிக்கு உற்சாகம் ஊட்டும் வகையிலே நாங்கள் செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
අපි කොතන ඉපදුනත්,
நாங்கள் எந்த இடத்திலே பிறந்திருந்தாலும், எந்த மொழியை கதைத்தாலும், எந்த மதத்தை தழுவினாலும், எந்த ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றினாலும் நாங்கள் அனைவருமே இலங்கையர், இலங்கை மக்கள்,
මොන භාෂාව කතා කරත්, මොන ආගම ඇදහුවත්, කුමන සංස්කෘතියක් තිබුණත් අපි ලාංකීය ජනතාව. සම අයිතිය තියෙන ජනතාව.
சம உரிமையுள்ள இலங்கை மக்கள் நாங்கள் அனைவரும்.
භාෂාවේ අයිතිය, ආගම ඇදහිීමේ අයිතිය, තමන්ගේ සංස්කෘතියෙන් අනුව ජීවත් වීමේ අයිතිය
மொழியின் உரிமை, மதத்தின் உரிமை, தமது கலாச்சாரத்துக்கு இணங்க வாழும் உரிமை,
තහවුරු කරන්න
அதை உறுதிப்படுத்தவும் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கிறோம் என்று கூற விரும்புகிறேன்.
අපි බැඳී සිටිනවා. අපේ අපේක්ෂාව යලි අපේ රටේ
எமது எதிர்பார்ப்பு மீண்டும் எமது நாட்டில் ஒரு போதும் எந்த ஒரு நாளிலுமே
කෙදිනකවත් කවර වර්ගයවත් යුද ගැටුමක් ඇති නොවී තිබෙන්න.
எந்த ஒரு வகையான ஒரு யுத்தமும் இடம்பெறாமல் இருப்பதற்கு
අපි සහෝදරත්වයෙන් සමගින් ජීවත් වෙන්න ඕන.
நாங்கள் சகோதரர்களாக நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும்.
බෙදුන ඇති,
பிரிந்தது போதும்.
நிகழ்ச்சி
යුද්ධ කරගත්ත ඇති.
யுத்தம் நடத்த
முடிந்த பின் ஊர்காவற்றுறையில் இருந்து கச்சத்தீவிற்கு கடற்படையினரின் நான்கு படகுகளில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார்.
இந்த இந்த கருப்புக்கு இருக்கு, இந்த கருப்புக்கு இருக்கு, இந்த கருப்புக்கு. ராஜா இந்த போனை நோண்டுறாங்க.
ஜெயடனா இந்த மொட்டையை பாரு.
No disturbance. அடுத்தது. மச்சான் கொரோனா காயா.
தமிழகத்தில் கச்சத்தீவை மீளப் பெற வேண்டும் என்ற சர்ச்சைக்குரிய பேச்சு தொடர்ந்து வரும் நிலையில் ஜனாதிபதி கச்சத்தீவிற்கு பயணித்தமை அரசியல் ரீதியில் பெரிதாக பார்க்கப்படுகின்றது. இது தமிழக மீனவர்களிடையேயும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கச்சத்தீவு சென்று பார்வையிட்ட அவர் அங்கு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இது குறித்து தமிழ்நாடு விசைப்படகு மீனவர் சங்க பொதுச் செயலாளர் என் ஜே போஸ் கூறுகையில்,
ராமேஸ்வரம் பகுதியிலேருந்து அங்கே நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்க மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது தினசரி பிரச்சனை வருது. இலங்கை கடற்படை மீனவர்களை பிடிக்கிறது, அடிக்கிறது, சிறை பிடிக்கிறது, அதிகமான தண்டனைகளை கொடுக்கறது, அதிகமான அபராதங்களை போடுறது, இது வந்து பெரிய வன்கொடுமையாக இருக்குது. இதனால் வந்து நம்ம மீனவர்களாக கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இந்த இவ்வளவு சூழல் நடந்தும் நம்ம பிரதமர் வந்து மீனவர்களை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. தமிழக அரசாச்சும் போட்டு பொடி வட்டா அவனுக்கு ஒரு எட்டு லட்சமும் அந்த குடும்பங்களுக்கு தினசரி ஐநூறுரூவாயும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டிய பொறுப்பும் அதிகாரமும் வந்து மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் மத்திய அரசு வந்து இவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, மீனவன் செத்தா என்ன, இருந்தா என்னங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இலங்கையில் வந்து நம்ம கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற குரல் கொடுத்த உடனே இலங்கையில் இருக்க ஜனாதிபதி அந்த பகுதியை பூரா பார்வையிட்டுட்டு அந்த பகுதி பூரா எங்களுக்கு சொந்தமானது, எங்கள் மக்களுக்கு சொந்தமானது, அதை ஒரு காலத்துலேயும் ஒருபோதும் நாங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க. அது மாதிரி அங்கே உள்ள அரசாங்கம் இருக்குது, இங்கே அரசாங்கம் இப்படி இருக்குது. இதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு மீனவன் அந்த சிந்தலையாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அரசாங்கம் துரிதமான நடவடிக்கை மீனவர் தரப்பில் மத்திய அரசாங்கம் எடுக்கலைனாக்க ஒட்டுமொத்த மீனவருடைய வெறுப்பையும் மத்திய அரசாங்கம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம், போகுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
இது குறித்து அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் வி பி சேசுராஜ் கூறுகையில்,
ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் உள்ள மீனவர்கள் பூரா சுதந்திரமாக இந்த பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் கடலில் மீனை தேடி பிடிச்சி நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் எங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடிச்சி பல வருடங்களாக நாங்கள் பொழைச்சிட்டு வர்றோம். இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ கடந்த பத்து வருடங்கள காலங்களுக்கு மேலாக இலங்கை கடற்படையின் அட்டூழியம் அதிகமாக இருந்து வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடிக்க போகிற மீனவர்களை கைது பண்ணி படகுகளை பறிமுதல் செய்கிறது, மீனவர்களுக்கு இரண்டு வருடம் ஒரு வருடம்னு தண்டனை விதிக்கிறாங்க. ஒரு கோடி ரூபாயிலிருந்து அஞ்சு கோடி ரூபா வரை வந்து அபராதம் விதிக்கிறாங்க. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் எத்தனை முறையோ நாங்கள் கடிதங்களும் எங்களுடைய கோரிக்கை மூலமாக நாங்கள் வலியுறுத்தி வலியுறுத்திக்கிட்டு வர்றோம். ஆனால் இதுவரை ஏன் ஓட கேட்கல. ஒரு குட்டி நாடான ஒரு சின்ன நாடான இலங்கை நாட்டில் அந்த மீனவர்கள் கோரிக்கையை ஏற்று ஐம்பது வருட காலாச்சு கச்சத்தீவை இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு கொடுத்து, ஆனால் அந்த ஐம்பது வருட காலம் எந்த ஜனாதிபதியுமே கச்சத்தீவுக்கு வந்தது கிடையாது. ஆனால் இலங்கை தமிழ் மக்கள் மீனவருடைய கோரிக்கையை ஏற்று இலங்கை ஜனாதிபதி அவர்கள் வந்து கச்சத்தீவுக்கு வந்து பார்வையிட்டுட்டு எந்த தீவு பகுதியுமே யாருக்கும் வந்து தாரை வார்க்கப்படாது, யாருக்கும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க அந்த மீனவரை காப்பாற்றுறதுக்கு. ஏன்னா நாங்கள் கடந்த பத்து வருட காலமாக எங்களுடைய அழுகையும் கூக்குரலையும் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பாரத பிரதமர் அவர்கள் இதுவரை வாய் திறக்காமல் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகுந்த வேதனையாக இருக்குது. நாங்கள் இல்லை இந்தியனா இல்லை வேற அந்நிய நாட்டு பிரச்சனையான்னு சொல்கிற ஒரு சந்தேகம் வேற எங்களுக்கு வருது. அதனால தயவு செய்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக இந்த விஷயத்துல தலையிட்டு எங்களுக்கு நாங்கள் கச்சத்தீவை மீட்டு தாங்கன்னு கேட்கல, பாரம்பரிய கச்சத்தீவு பகுதியில் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மீன் பிடிக்கிற உரிமையை மீட்டு கொடுங்க. ஏன்னா இலங்கை அரசாங்கம் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க அந்த ஒப்பந்தத்தில் வந்து இரு நாட்டு மீனவர்களும் அந்த பகுதியில் மீன் பிடிக்கலான்னு கையெழுத்து போட்டிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தி பிரச்சனை இல்லாமல் மீன் பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
கச்சத்தீவு ஒப்பந்தம் போடப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இதுவரை எந்த ஜனாதிபதியும் போகாத கச்சத்தீவிற்கு தற்போதைய ஜனாதிபதி நேரில் சென்று திரும்பியது இரு நாட்டு மீனவர்கள் மத்தியில் தாக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.